Praise the Lord. சுகமா இருக்கிறீங்களா? இன்றைக்கு அன்னாள் உபவாச ஜெபத்தின் இரண்டாவது நாள். இந்த நாள்ல நம்ம அறிக்கை பண்ணி ஜெபிக்க வேண்டிய வசனங்களை பார்க்கலாமா? எபிரேயர் 6வது அதிகாரம் 14வது வசனத்துல, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். அன்றைக்கு ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்து ஆபிரகாமையும் அவன் சந்ததியும் ஆசீர்வதித்தது போலவே இன்றைக்கு உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். நீதிமானுக்குரிய ஆசீர்வாதங்களை சங்கீதம் 37வது அதிகாரம் 25வது வசனத்திலிருந்து வாசிக்க முடியும். நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர்வயது உள்ளவனுமானேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. அவன் நித்தம் இறங்கி கடன் கொடுக்கிறான், அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். நீதிமான்கள் பூமியை சுதந்திரித்துக் கொண்டு என்றென்றைக்கும் அதிலே வாசமாய் இருப்பார்கள். நீதிமான் ஒருபோது கைவிடப்படுவதில்லைங்க. நீதிமானுடைய சந்ததி கைவிடப்படுவதில்லை. அவங்க நித்தமும் இறங்கி கடன் கொடுக்கிறாங்க. அவங்களுடைய சந்ததி பூமியை சுதந்திரிக்கும்படியாக கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். ஒரு திருமண வீட்டுல ஒரு மிதியடி போன்ற ஒரு கம்பளம். அந்த கம்பளத்தின் மீது அநேகர் நடந்து நடந்து தண்ணீரெல்லாம் கொட்டி அது அழுக்கும் கரையுமா காணப்படுகிறது. இந்த கம்பளத்தை எடுத்த ஒரு மனிதன் நல்ல ட்ரை கிளீன் பண்ணி அதை சுத்திகரித்து புதுமைப்படுத்தி அங்கு ராஜா உலாவுகின்ற அரண்மனையில கொண்டு போய் அதை விரிக்கிறார். இப்போ அந்த கம்பளத்தின் மீது ராஜா உலாவுகின்றார். இப்ப இந்த கம்பளத்துக்கு ஒரு சந்தோஷம். என்ன சந்தோஷம்? நான் ஒரு காலத்துல எல்லாராலும் மிதிக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு கிடந்தேன், ஆனா இன்னைக்கு ராஜா உலாவுகின்ற ஒரு கம்பளமாக நான் இருக்கிறேன் என்று ஒரு சந்தோஷம். அதான் சங்கீதம் 37:4 வாசிக்கிறோம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிற ஒவ்வொருவரும் மனமகிழ்ச்சியா இருக்கணும். இன்னைக்கு அவங்க எவ்வளவு வார்த்தைகளால காயப்பட்டிருப்பாங்க. அந்த திருமண வீட்டுல இருக்கின்ற அந்த மிதியடி எப்படி ஒதுக்கப்படும்? இன்னைக்கு நீங்க திருமண வீடுகள்ல பாருங்க, குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்கிறவங்க அப்படி ஒதுக்கப்படுவாங்க, மிதிக்கப்படுவாங்க, நசுக்கப்படுவாங்க. ஆனா கர்த்தர் அவர்களை புதுப்பித்து உயிர்ப்பித்து ராஜா உலாவுகின்ற அந்த ராஜா அரண்மனையின் ஒரு கம்பளமாக அவர்களை மாற்றி அவர்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். இதை நம்ம அறிக்கை செய்தா போதும். ஏசாயா 60:22 சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்துல இதை தீவிரமா நடப்பிப்பேன். இந்த காலம் வந்தது. நீங்க சிறியவனா இருக்கலாம், சின்னவனா இருக்கலாம், ஆனா பலத்த ஜாதியாக ஆயிரம் பதினாயிரமாக பெருகுகின்ற காலம் வந்தது. ஹல்லேலூயா. இதை அறிக்கை பண்ணி இந்த நாட்களை ஜெபிங்களா, இந்த நாள்ல ஜெபிங்க. கர்த்தர் என்னை நிச்சயமாக ஆசீர்வதித்துட்டார், நிச்சயமாக கர்த்தர் என்னை பெருக பண்ணுகிறார். இயேசுவே உமக்கு நன்றி. இந்த வார்த்தையை நீங்க அறிக்கை பண்ணி ஜெபிங்க, நிச்சயமா நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. God bless you.